அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் திண்டுக்கல் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். கடைசி மாவட்டமாக நம்ம இந்த திண்டுக்கல் மாவட்டத்தை நம்ம சர்வே ஜேர்னியில் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி பல மாவட்டத்தினுடைய சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகளை வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். எங்கள் டீம் மூலமாக கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸ் மூலமாகவும், அப்புறம் நானும் சில சாம்பிள்ஸ் சில மாவட்டங்களில் கலெக்ட் பண்ணேன், அதை வச்சும் பேஸ் பண்ணி நிறைய கருத்து கணிப்பு வீடியோக்குள்ளே நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ நம்ம இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் வருகின்ற 7 சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்றத இப்போ பார்ப்போம். பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை தனித்தொகுதி, நத்தம், திண்டுக்கல், வேடசந்தூர். இந்த சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மாவட்டம் தான் இந்த திண்டுக்கல் மாவட்டம். ஸோ பொதுவாகவே இந்த திண்டுக்கல் அப்படின்ற பேர் இந்த மாவட்டத்துக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது, திண்டுக்கல் மலைக்கோட்டையில் தலையணை வடிவத்தில் ஒரு பாறாங்கல் இருக்கு. ஸோ அதனுடைய பேர் தான் இதுக்கு திண்டுக்கல்லாம் மாறி வந்திருக்கு. அதாவது திண்டு அப்படின்னா இரும்பாலான தலையணை போன்ற தலைக்காணி மாதிரியான ஒரு அமைப்பு. கல் என்பது பாறையை குறிக்கும். ஸோ அந்த மலைக்கோட்டையில் இருக்கிற அந்த பேர் தான், அந்த பாறையினுடைய பேர் தான் திண்டுக்கல்லோட பேராகவும் மாறி இருக்கு. அண்டு திண்டுக்கல் வந்து நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு மாவட்டம் தான். ஸோ முதல் தொகுதியாக பழனி சட்டமன்ற தொகுதியினுடைய சாம்பிளை இப்போ நம்ம பார்க்கலாம். 560 சாம்பிளில் Tvk 275, dmk 214, admk 60, others 11. Percentage wise Tvk 49%, nearly 50% எடுத்து லீட் பண்ணுது. dmk 38%, admk 10%, others 3%. So இந்த மாவட்டத்தை வந்து பேசிக்காக நான் பார்க்கும்போது ஒரு குழப்பமான மனநிலையில தான் மக்கள் இருக்கிறாங்க. ஒரு விஷயம் என்னன்னா, ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப பீக்கில் இருக்கு. பட் எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நிறைய சட்டமன்ற தொகுதிகளில் மக்கள் குழம்பி இருக்கிறது தான் இந்த சாம்பிள்ஸ் நம்மளுக்கு காட்டுது. சில சட்டமன்ற தொகுதிகளில் அவங்க ஒரு குறிப்பிட்ட கட்சியை தேர்ந்தெடுத்து அந்த சைடு போயிடுறாங்க ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டர்ஸ். பட் சில தொகுதிகள் வந்து வாக்குகள் சிதறுது. அதில் வந்து சில கட்சிகள் பெனிஃபிட் அடையுது, சில கட்சிகள் வந்து மோசமான தோல்வியை தழுவுது. பழனியை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்டாரிக்கலாகவே திமுகவினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்பவே அதிகமாக தான் இருக்கு. 2016 மற்றும் 2021 இந்த ரெண்டு தேர்தலோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நீங்கள் பார்த்தா கூட தெரியும். 2011 அவ்வளோ பெரிய எதிர்ப்பாலை இருந்த போதிலும் திமுக வேட்பாளர் ஒரு சொற்ப வாக்கு வித்தியாசத்துல தான் வந்து வெற்றியை வந்து நழுவி விட்டாரு. அந்த அளவுக்கு டிஎம்கேனுடைய அந்த ஸ்ட்ராங் ஹோல்டானது இந்த பழனி சட்டமன்ற தொகுதியில் இருக்கு. ஆனால் 2026 இது எப்படி ப்ரொஜெக்ட் ஆக போகுது அப்படின்னா ஆன்டி இன்கம்பன்சியை வச்சு தான். ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இப்போ இரண்டாவதா இருக்கிற ஒரு கட்சி பெரிய கட்சியா இருக்கும். அந்த கட்சி வந்து பலவீனப்படுது அப்படின்னா அது ஒரு ஹியூஜா பலவீனப்பட்டுருச்சு, ஒரு சிங்கிள் டிஜிட் போயிருச்சு, இல்லை ஒரு 10% 11% எடுத்து வருது அப்படின்னா நிச்சயமா முதல் கட்சியை தோற்கடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா புதிய கட்சி அவ்வளோ ஓட் பர்சன்டேஜை இரண்டாவது பெரிய கட்சிக்கிட்டேருந்து மொத்தமாக வாங்கும்போது அது ஒரு வேவா கிரியேட் ஆகிடும். அப்போ நிச்சயமா முதல் படியில இருக்கிற அந்த கட்சியை தோற்கடிப்பது எளிதாயிடும். அந்த சினாரியோ தான் இங்கேயும் நடக்குது. Tvk பழனி தொகுதியில 50% வாக்குகளை நெருங்கி போயிட்டு இருக்கு. ஸோ நிச்சயமா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். அடுத்த தொகுதி ஒட்டன் சத்திரம் சட்டமன்ற தொகுதி. இங்க DMK 300, admk 270, Tvk 260, others 14. Percentage wise DMK 35%, admk 32%, Tvk 31%, others 2%. அந்த குழப்பமான மனநிலை அப்படின்னு சொன்ன இல்லையா, அது இந்த தொகுதியில நல்லாவே தெரியுது. டிஎம்கேக்கு எதிரான ஓட் பேங்க்கு கிட்டத்தட்ட 60% கிட்ட இருக்கு. ஆனா அந்த 60% ஆஃப் ஓட்டர்ஸும் ஏதாவது ஒரு கட்சி Tvk சைடு போயிருந்தாங்க அப்படின்னா Tvk இங்க வின் பண்ணியிருக்கும், அல்லது admk சைடு போயிருந்தாங்கன்னா admk வின் பண்ணியிருக்கும். ஆனா அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு கட்சிக்கிட்டையும் ஈக்குவலா பிரியிறாங்க. அதுக்கப்புறம் Tvk பாரம்பரிய திமுக அண்ட் அதிமுக வாக்குகளையும் எடுக்குது. ஏன்னா புது கட்சி எஸ்டாப்ளிஷ் ஆகி அங்க நிற்கும் போது அந்த ஓட்ஸ் வருது. பட் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் தான் இங்க வெற்றியை தீர்மானிக்கும். அந்த இடத்துல டிஎம்கேக்கு இங்க எட்ஜ் இருக்கு. என்ன எட்ஜ் அப்படின்னா அவங்க கோர் ஓட்டு அண்ட் அந்த பேலன்ஸ் பண்ற அந்த ஓட் ஸ்ட்ரக்சர் இது எல்லாத்தையும் வச்சு அவங்க மெயின்டைன் பண்றாங்க. பட் எதிர்ப்பாலே ரொம்ப அதிகமா இருக்கு. ஒருவேளை ஏதாவது மேஜிக் நடந்து admk இங்க சிங்கிள் டிஜிட் பை பர்செப்ஷன் அடிப்படையில் admk ஒரு போட்டியை தர்ற கட்சியே இல்லை அப்படின்ற அளவுக்கு போயிருச்சு அப்படின்னா தவெக பெருமளவுக்கு இந்த வாக்குகளை எடுத்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா பாருங்க, அதிமுகவினுடைய ஓட்டர்ஸ் ஒரு 10% தவெக சைடு வந்துட்டாலே இங்க தவெக வெற்றி பெறும். எப்படி இருக்கு அப்படின்றத முடிவுகள்ல பார்ப்போம். அடுத்தபடியா ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி. இங்க iperiyasamy அவர்கள் தொடர்ந்து எம்எல்ஏவா இருக்காரு. இங்க DMK 251, Tvk 240, admk 14, others 6. Percentage wise DMK 49%, Tvk 46%, admk 3%, others 2%. இந்த தொகுதியில மக்கள் ஓரளவுக்கு ஸ்டேபிளா ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து அந்த பக்கம் போயிருக்காங்க. திமுக எதிர்ப்பு வாக்காளர்கள் தவெக பக்கம் அணிவகுத்து நிற்கிறாங்க. ஏடிஎம்கேனுடைய பாரம்பரிய ஓட்ஸும் வந்திருக்கு. அதனால தான் தவெக 46% எடுத்து ஒரு டைட் ஃபைட்டை கொடுக்குது. admk இங்க டெபாசிட் இழப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கு. பெருமளவுக்கு ஓட்டர்ஸ் யாருமே ஏடிஎம்கேவை கிராமப்புறத்துல கூட இந்த ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில ப்ரிஃபர் பண்ற மாதிரி தெரியல. அடுத்த தொகுதி நிலக்கோட்டை தனி தொகுதி. இந்த மாவட்டத்துல இருக்கிற ஒரே ரிசர்வ்டு தொகுதி இதுதான். இங்க தொடர்ந்து பல முறை வந்து அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் 1977 கட்சி தொடங்கிய பிறகு அதிமுகவினுடைய செல்வாக்கு இங்க தொடர்ந்து ஃபாலோ ஆயிட்டு இருக்கு. கட்சியின் தலைமை மாறினாலும் அந்த இரட்டை இலைக்கான அந்த வாக்கு சதவீதம் என்பது இங்க இருக்கு. ஆனா இங்கேயும் அதிமுக இந்த தேர்தலில் ஒரு தோல்வியை தான் தழுவ போகுது.
Tvk 202, dmk 130, admk 76, others 10. Percentage wise Tvk 48%, dmk 31%, admk 18%, others 3%. இந்த 18% அப்படின்றது ஏடிஎம்கேவுக்கு வர்ற பாரம்பரிய அடிப்படை வாக்குகள், அதாவது கோர் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கட்சிக்காக நிற்கிற ஓட்டர்ஸ், அவங்க தான் இந்த ஓட்டை போடுறாங்க. மற்றபடி நடுநிலையாளர்கள், anti incumbency voters, anti DMK voters, இவங்க எல்லாருமே வந்து Tvk சைடு ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. அதனால தான் Tvk கிட்டத்தட்ட 48% ஆஃப் ஓட்ஸ் எடுத்து இங்கே வின் பண்ணுது. அண்ட் ஏடிஎம்கேக்கு கிடைக்கிற இந்த ஓட்டு என்பது அந்த இரட்டை இலைக்கான ஓட்டே தவிர பார்ட்டி லீடர்ஷிப்கோ இல்லை கேண்டிடேட்டுக்கான ஓட்டோ கிடையாது. கேண்டிடேட் நியர்லி ஒரு 2% எடுத்தா கூட பெரிய விஷயமா தான் நான் பார்ப்பேன். ஏன்னா ஏடிஎம்கேக்கு இங்கே அந்த இரட்டை இலைக்கான ஓட்டு தான் இருக்கு. ஏன்னா அந்த ஓட்டர்ஸ் கிட்ட நம்ம கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இரட்டை இலைக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், ரெட்டை இலைக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இது பார்ட்டிக்கும் இல்லை கேண்டிடேட்ஸ்க்கும் சம்மந்தமே இல்லாத ஓட்ஸு, அந்த சிம்பிளுக்காக வர்ற ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நிலக்கோட்டையில தவெகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அடுத்து நத்தம் சட்டமன்ற தொகுதி. இங்கே Tvk 276, admk 200, dmk 158, others 13. Percentage wise Tvk 43%, admk 30%, dmk 24%, others 3%. இந்த தொகுதியில ஏடிஎம்கேவை சேர்ந்த நத்தம் விஸ்வநாதன் எம்எல்ஏவா இருக்கிறார். இப்போ 2021 தேர்ந்தெடுக்கப்பட்டார் அவர். அவரோட கரிஷ்மானால தான் இங்கே 30% ஏடிஎம்கே எடுக்குது, இல்லைன்னா மூணாவது தான் போயிருக்கும். ஆனால் அங்கேயும் பேட்டில் கிரவுண்டு சீட்டாக தான் அது மாறுது. ஏன்னா ஏடிஎம்கேனுடைய ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்ற ஒரு ஃபேக்டர் இருக்கு. ஏடிஎம்கே எம்எல்ஏக்களுக்கும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. கொங்கு மண்டலத்தில் நிறைய தொகுதிகளில் நம்ம பார்த்தோம், அதுதான் இங்கேயும் ஃபாலோ ஆகுது. ஸோ நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி ஒரே பக்கமாக குவியுது, அது தவெக சைட் போகுது. டிஎம்கேனுடைய ஓட்ஸ் வந்து இங்கே பெருமளவுக்கு Tvk பின்னாடி வர்றதுக்கு காரணம் அந்த டெமோகிராஃபி அண்ட் இளைஞர்களோட போலிங் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா Tvk இங்கே 50% ரீச் பண்ணும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அடுத்த தொகுதி திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதி. அர்பன் சீட்டு 60% வர்றதுனால டிவிகேக்கு இது வந்து சாதகமான ஒரு சீட்டு தான். So Tvk 303, dmk 216, admk 71, others 18. Percentage wise Tvk 50% எடுத்து லீட் பண்ணுது. dmk 35%, admk 12%, others 3%. So இப்போ நம்ம பார்த்த சட்டமன்ற தொகுதிகள்லே இங்கே தான் Tvk ஒரு 50% வாக்குகளை கிராஸ் பண்ணி லீட் பண்ணுது. ஸோ உறுதியாக தவெகவுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதி தான் இது. இங்கே திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் அவர்கள் கடந்த முறை போட்டியிட்டு எம்எல்ஏவா வெற்றி பெற்றார். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட மார்ஜின் 2021 குறைஞ்ச மார்ஜினாக தான் இருக்கும். ஃபர்தராக அது டிக்ளைன் ஆகுது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து அவங்களுக்கு பேக்கிங்காக இருந்த ஒரு கம்யூனிட்டி இப்போ கம்ப்ளீட்டாக வெளியேறி தவெக பின்னாடி வர்றாங்க. இன்னொரு விஷயம் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டர்ஸ். ஏடிஎம்கேவை பெரிய ஃபோல்ஸாக அவங்க பார்க்கவே இல்லை. டிஎம்கேவை டிஃபீட் பண்ணுற அந்த டெஸ்ட்ல வந்து ஏடிஎம்கே பல தேர்தல்களாக இப்போ தோத்துடுச்சு. அதனால பர்செப்ஷன் அடிப்படையிலையும் அந்த கட்சி பின்னோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால நிச்சயமா திண்டுக்கல்ல யார் போட்டியிட்டாலும் இந்த 12% வாக்குகளை தான் பெறுவாங்க அதிமுக சார்பா. அண்ட் தவெகவுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கு. மோரார்லெஸ் ஒரு குறைஞ்சபட்சம் 45% எடுக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். பெண்கள் ஓட்டு அதிக அளவு இருக்கு. ஒரு காலத்துல கம்யூனிஸ்டுகள் அதிகமாக இருந்த மாவட்டம் இந்த திண்டுக்கல் மாவட்டம். ஸோ கம்யூனிஸ்ட் வாக்குகளும் பெருமளவுக்கு தவெகவுக்கு வரும். ஏன்னா அது லீடர் பேஸ்டு பார்ட்டியாக நிற்கிது. அண்ட் சமத்துவம், சமூக நீதி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெருமளவுக்கு இருக்கு. dmk அலையன்ஸ்ல இருக்க சிபிஐ, சிபிஎம் என்னதான் மேல் மட்டத்தில் அவங்க கூட்டணி வச்சுக்கிட்டாலும் கிரவுண்ட் லெவல்ல அந்த மாதிரி இல்லை. கம்யூனிஸ்டுகள் பெரும்பாலும் தவெகவுக்கு வாக்களிக்கிறாங்க இந்த திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அது மிகப்பெரிய ஒரு ஷாக்காக தான் கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்க போது. ஏன்னா அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் வந்து டிக்ளைன் கண்டிப்பாக ஆகும் 2026. கடைசி தொகுதி வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி. இந்த மாவட்டத்தில் வருகின்ற ஒரே ஸ்விங் தொகுதி இதுதான். மாறி மாறி கட்சிகள் வெற்றி பெற ஒரு தொகுதி. இங்கே Tvk 308, admk 270, dmk 142, others 17. Percentage wise Tvk 41%, admk 36%, dmk 19%, others 4%. இந்த தொகுதியிலையும் மக்கள் மத்தியில் அந்த குழப்பம் இருக்கிறது நம்மளுக்கு தெரியுது. டிவிகேக்கு 41% வர்றது அந்த ஹியூஜ் சங்க் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் ஓட்டும் மகளிர் ஓட்டும் ஒரு சைடாக வருது. பட் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு வந்து ஏடிஎம்கேக்கு கொஞ்சம் போகுது. ஸோ கம்ப்ளீட்டாக இங்கே dmk தோற்கும் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். ஏன்னா இங்கே வந்து ஸ்விங்கு மாறும். ஒரு முறை admk ஜெயிச்சிருச்சு, ஒரு முறை dmk ஜெயிச்சிருச்சு. 2021 dmk தான் வின் பண்ணுச்சு. ஸோ ஸ்விங் இப்போ மாறி வரும்போது அது admk வின் பண்ணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பர்செப்ஷனை அந்த கோர் admk ஓட்டர்ஸ் மத்தியில் கிரியேட் பண்ணும். அதனால அந்த கோர் admk ஓட்டர்ஸ் அந்த ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க. பட் ஜென்ரல் ஆடியன்ஸ்னு சொல்லுவாங்க, general people and general youngsters and மகளிர் ஓட்டு வந்து Tvk சைடு வருது. அதனால Tvk இங்க ஒரு 40% வாக்குகள் எடுத்து லீட் பண்ணுது. பட் admk பர்செப்ஷன் அடிப்படையில ஸ்விங் மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அந்த admk ஓட்டர்ஸ் வந்து ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு. ஸோ அது எப்படி போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். க்ளோஸ் எலெக்ஷன்ல வந்து சினாரியோ மாறலாம். admk ரொம்ப வீக்கன் ஆகி அவங்க கூட்டணியில பல குழப்பங்கள் வெடிச்சது அப்படின்னா admk ஓட்டர்ஸும் Tvk பின்னாடி வந்துருவாங்க. அப்ப Tvk ஒரு 50% வாக்குகளை இந்த வேடசந்தூர்ல பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அஸ் ஆஃப் now டிவிகேக்கு இந்த சீட்டை அலாட் பண்றோம். இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் வருகின்ற 7 சட்டமன்ற தொகுதிகளில் தவெக 5 தொகுதிகளில் முன்னிலை வகிக்குது, dmk 2 தொகுதிகளில் முன்னிலை வகிக்குது, admk 0, others 0. Percentage wise Tvk 44%, dmk 32%, admk 20%, others 4%. 20% வாக்குகளை அதிமுக பெற்றாலும் சீட் கன்வர்ஷன் இல்லை. அதுக்கு காரணமே இங்க இருக்கிற ஸ்பிளிட்டு தான். ஒரு இடத்துல வந்து திமுக பலவீனப்பட்டா அங்க தவெக அந்த பலத்தை பெறுது, ஒரு இடத்துல அதிமுக பலவீனப்பட்டா அங்க தவெக அந்த பலத்தை பெறுது. அதனால அந்த பலம் என்பது ஒரு சைடா தான் போகுது. dmk ஸ்டில் இங்க ஸ்ட்ராங்கா 2 தொகுதிகளை லீட் பண்றதுக்கு காரணம், Tamilnadu ல ஏதாவது ஒரு இடத்துல வந்து பவர் சென்டர் இருக்கும். பவர் சென்டர்னா ஒரு அதிகாரம் மிக்க தலைவர்கள் இருப்பாங்க. ஆனா இந்த திண்டுக்கல் மாவட்டத்துல தான் ஒட்டுமொத்த பவர் சென்டர்ஸும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய பெரிய தலைகள் இருக்கிற ஒரு மாவட்டம். ஆனா மக்கள் மத்தியில ஒரு அலையானது இருக்கு, எதிர்ப்பலை இருக்கு டிஎம்கேக்கு. அதை வந்து அவங்க இந்த முறை 2021 எப்படி கேன்வாஸ் பண்ணி ஓட்டு போட வச்சாங்களோ அந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லை பர்சனலா. ஏன்னா அப்போ பார்க்கும்போது ட்ரெண்ட் நம்மளுக்கு தெரிஞ்சு 2021லயும் நான் சர்வே பண்ணியிருக்கேன். அண்ட் திண்டுக்கல்ல ஒரு 4 சட்டமன்ற தொகுதிகளை நான் சரியா கணிச்சேன். அதுல இந்த வேடசந்தூரும் ஒன்று. ஆனால் இந்த முறை அதே சாம்பிள் மெத்தடை யூஸ் பண்ணி தான் நாங்கள் சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ Tvk சைடு தான் பெரும்பாலான ஓட்டர்ஸ் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த ட்ரெண்டு நம்மளுக்கு சொல்ற விஷயம், நிச்சயமா ஏடிஎம்கேனுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் நல்லா தான் இருக்க போது. 20% என்பது சாதாரண ஓட்டு இல்லை. பட் அவங்க ஸ்பாய்லர் ரோலை ப்ளே பண்ணிடக்கூடாது அப்படின்றது தான் பெரிய கன்சர்னாக இங்கே இருக்கும். ஏன்னா அவங்க சில தொகுதிகளில் வந்து தவெகவின் வெற்றி வாய்ப்பை குறைக்கலாம். நத்தம் சட்டமன்ற தொகுதியில் மேபி அவங்க வந்து Tvk கிட்டேருந்து ஒரு 10% எடுத்தாங்கன்னா அங்கே வந்து ஒரு இழுபறி ஏற்படும், யார் வெற்றி பெறுவான்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில கூட ஏதாவது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. பட் இப்போ வந்து யாரும் மாற மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து ஹிஸ்டாரிக்கலா ஏடிஎம்கேவோட பேஷன் அந்த தொகுதி, நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதி. ஸோ பார்ப்போம் எப்படி இந்த ட்ரெண்ட் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. திண்டுக்கல் மாவட்டத்தில் தவெக உறுதியாக 5 தொகுதிகளில் முன்னிலை வகிக்குது. நிச்சயமா ஒரு 4 தொகுதியிலேயாவது வெற்றி பெறும். அந்த இழுபறி சீட்டா நம்ம நத்தம் சட்டமன்ற தொகுதியை சொல்லலாம். மற்றபடி எதுவும் இல்லை. நிலக்கோட்டை ஹிஸ்டாரிக்கலா அது ஏடிஎம்கேவுக்கு ஒரு சாதகமான தொகுதியா இருக்கிறதுனால க்ளோஸ் எலெக்ஷன்ல ஏதாவது சேஞ்சஸ் வருமா அப்படின்னு தெரியல. பட் எதுவா இருந்தாலும் Tvk ஒரு 40% வாக்குகளை நிலக்கோட்டையில பெற்றிடும், வெற்றி பெறும், இன்னைய தேதிக்கு வெற்றி பெறும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த 5 சட்டமன்ற தொகுதிகளில் தவெகவுக்கு பெரிய மக்கள் ஆதரவு இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. 44% வாக்குகளை எடுத்து தவெக இங்க லீட் பண்ணுது. dmk 32% ஆஃப் ஓட்ஸ் எடுத்து பிரதான எதிர்கட்சியா நிற்குது. அதர்ஸ் 4% எடுத்திருக்காங்க. ஸோ சாம்பிளிங் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது தவெகவுக்கு இது வந்து ஒரு நல்ல பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் தான். ஆஃப்டர் மதுரைக்கு அப்புறம், மதுரையை விட இங்கே திண்டுக்கல்ல கொஞ்சம் அதிகமான ஓட்ஸ் தான் Tvk எடுக்குது. கருத்து கணிப்பு வீடியோக்களோட தொகுப்புல இதுதான் கடைசி மாவட்டம். இங்க வருகின்ற 7 சட்டமன்ற தொகுதியோட கருத்து கணிப்பு முடிவுகளையும் நம்ம இப்ப பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் overall Tamilnadu seat share, vote share for all political parties அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போறோம். அதுல எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த கட்சிகள் முன்னிலை வகிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாங்கா ஒரு பிரைமரி டேட்டாவை பார்த்துட்டு ஓவரால் Tamilnadu ஓட் பர்சன்டேஜ் அதுல எந்த கட்சி முன்னிலை பெறுது அப்படின்றதையும் நம்ம கூடிய விரைவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ அடுத்த video overall Tamilnadu seat share of political parties, அதாவது Tamilnadu அளவுல எந்தெந்த கட்சிகள் எத்தனை தொகுதியில வெற்றி பெறுது, யார் ஆட்சி அமைக்க போறா அப்படின்றத பத்தியும் தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் என்னோட கருத்து கணிப்பு வீடியோக்களை பார்த்த நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் யார் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ சீட்ஸ் வின் பண்ண போறாங்க அப்படின்ட்டு.
ஓட் ஷேர் மட்டும் உங்களுக்கு தெரியாது, அது மட்டும் தான் நான் சொல்லுவேன்னு நினைக்கிறேன். Overall Tamilnadu vote share and seat share அந்த வீடியோவுக்கு பிறகு நம்ம மக்கள் பேசின வீடியோக்களை வந்து பார்க்க இருக்கிறோம். ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதி வாரியாக நாங்கள் சாம்பிள்ஸ் எடுத்தோம் இல்லையா, அந்த ப்ரூஃப் வீடியோஸ் வந்து லைனாக அப்லோட் ஆகும். அண்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எங்கேயாவது எக்ஸ்பிளனேஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதர்வைஸ் அந்த வீடியோஸ் தான் டெய்லி அப்லோட் ஆகும். சென்னையை சேர்ந்த யாராவது சர்வேஸில் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸோ அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். We can join together, we can collect the samples. So அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.